வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த ஆறு மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தை, எதுக்காக ஆறு மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம் ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழுலேருந்து பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வய வரைக்கும் உண்டான அந்த ஆறு மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து ஆறு மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் ஒரு வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்கள், அஞ்சு வருஷத்துக்கு சொல்லுங்கள், பத்து வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய ஐம்பதாவது வயசில் எண்பதாவது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சனி வக்கரகதியில் இருக்கார். இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆடி மாதத்துலேருந்து கார்த்திகை மாதம் முடியும் வரை வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியினால் உங்களுக்கு பண வரவுகள், குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் நிகழ்வுகள், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது, உங்களிடம் நட்புடன் பழகக்கூடிய நபர்களின் எதிர்மறை எண்ணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்கிறதெல்லாம் இப்போ சாதகமாக இருக்குது. இது எப்போ வரைக்கும்னா நவம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்கு வரைக்கும். நவம்பர் பதினாலுக்கு மேலே கணவன் மனைவி உறவிலாகட்டும் சக பணியாளர்கள் உறவிலாகட்டும் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னா அவங்க செய்யக்கூடிய தவறுக்கு நீங்கள் பொறுப்பேற்கிற மாதிரி இருக்கும். அதனால் மனஸ்தாபம் வரும். சரி, இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால இந்த வருஷம் முழுவதும், அதாவது ஆடியிலேருந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, கிட்டத்தட்ட இந்த ஆடி மாதத்துலேருந்து பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆறு மாதத்துக்கும் உங்களுக்கு எந்த விதமான பண கஷ்டமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஃபினான்ஷியலாக நீங்கள் ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய நேரம். உத்தியோக ரீதியாக இளம் வயது ஆண் பெண்களுக்கு உத்தியோக பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் பத்தாம் இடத்துல குரு இருக்கார். பத்தில் குரு பதவி மாற்றம். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பத்தில் குரு பதவி நாசம்னு சொல்கிறாங்களேன்ட்டு. பொதுவாக குரு வந்து உங்களுக்கு நாசத்தை கொடுக்க மாட்டார், மாற்றத்தை கொடுப்பார். சனி பத்தாம் இடத்துக்கு வந்தால் பதவி நாசம் ஏற்படும், ஆனால் அனுபவத்தை கொடுப்பார். நாம் பண்ணின தப்பு என்னங்கிறத புரிய வச்சதுக்கப்புறம் மறுபடியும் அதை விட ஒரு பெரிய இடத்துல சனி கொண்டு போய் உங்களை போய் மேலே உக்காத்து வைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கிற குருவின் பார்வை, குருவுக்கு ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் அதிகம். அதனால் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால இளம் வயது ஆண் பெண்கள் அவங்களுக்கு குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதை உயர்ற மாதிரி உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவடையக்கூடிய சூழ்நிலையும் அமைத்து கொடுக்கும். ஏன்னா வருமானம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம கடன் அடைச்சிருவோமே, அதனால் கடன் அடைச்சு புதுசாக கடன் வாங்குறதுக்கு நம்மளை தயார்படுத்திப்போம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அந்த பீரியட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்லேருந்து இருபத்தி ஏழு டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் மட்டும் இல்லைங்க, வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம். ஏன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டான நல்ல விஷயங்களை குரு கொடுத்துட்டே இருப்பார். அதனால் கவலைப்பட வேண்டாம். குருவின் பார்வை பலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பண வரவ வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். இன்ஃபேக்ட் நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன் சார், நான் பிகாம் முடிச்சிட்டேன் சார், நான் பிஎஸ்சி முடிச்சிட்டேன் சார், வேலைக்கு போகலாமா இல்லை படி மேல் படிப்பும் படிக்கலாமான்னு யோசிக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல டிசிஷன் என்னென்னா மேலே வேலைக்கு போகங்க போங்கோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வீட்டில் சும்மா இருந்தால் கூட வீடு தேடி வந்து நான் த டோர் நாக்ஸ், சார் உங்களுக்கு வேலை நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் வா, ஏன் சும்மா தானே வீட்டில் இருக்க, என் கம்பெனிக்கு வா, உனக்கு நல்ல மேனேஜர் பொசிஷன் கொடுக்குறேன், என்ட்ரி லெவலில் ஒரு ஆறு மாதம் ஒர்க் பண்ணு, அதுக்கப்புறமா உனக்கு நல்ல பொறுப்பை கொடுக்குறேன்னு வீட்டில் இருக்கிறவனை கூட்டிகிட்டு போய் வேலையில் உட்காந்து வைக்கக்கூடிய யோகமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு. ஸோ குரு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆரோக்கிய விஷயத்தில் குறிப்பாக சிம்மராசியில் பிறந்தவர்களுடைய பெற்றோரின் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதுவும் குறிப்பாக தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். கடன் வாங்கியாவது சொந்த வீடு வாங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கல்யாணம் பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. நீங்கள் வீட்டை கட்டி கட்ட வேண்டாங்க, கட்டின வீட்டை நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர்களாக இருந்தால், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞராக இருந்தால் உங்களுக்கு பதவி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து பங்குனி மாதம், இந்த ஆறு மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தில், குரோதி வருட தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சில அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமான குறைவு கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே இல்லை. ஏன் இந்த கலைத்துறை நண்பர்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, சுக்கிரன் தன்னுடைய நீச்சஸ்தானத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு, கன்னிராசியை நோக்கி. அந்த இடத்துக்கு போகும்பொழுது உங்கள் சிம்மராசியில் இருக்கும்பொழுது பிரச்சனை இல்லை. சிம்மராசிக்கு அடுத்து கன்னிராசிக்கு போகும்பொழுது, நீச்சஸ்தானத்துக்கு போகும்போது, நீச்ச பங்க பலனை அடையும் பொழுது உங்களுக்கு தனயோகம் ஏற்படும். அந்த சமயத்தில் நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு முயற்சி எடுக்கலாம். நீங்கள் அதுவும் குறிப்பாக இந்த தங்க நகைகள், வைர நகைகள், அந்த மாதிரி ப்ராப்பர் அந்த மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி விற்பவர்கள், கலைத்துறை நண்பர்கள், இந்த மாதிரி எலக்ட்ரானிக் கூட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு வழக்குகளில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி வெற்றி செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கிறது வந்து ஒரு ஆறு மாதம் தானே அப்படின்னு நினைப்போம். இந்த ஆறு மாதத்துக்குள்ளார உங்கள் லைஃபையே ஒரு புரட்டி போட்டு மேலே தூக்கி வக்காத்து வைக்கிறதுக்கு குரு சாதகமாக இருப்பார். சனி நீங்கள் கூட இருக்கிறவங்களால் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துவார். இதற்கு பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னா, என்றைக்குமே கஷ்டம் கொடுக்குற தெய்வத்தை விட சந்தோஷத்தை கொடுக்குற நமக்கு உதவியாக இருக்கிற தெய்வத்தை நம்ம போய் பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ப்ளஸ் அம்பிகை வழிபாடு, அதாவது அம்பாள் வழிபாடு பண்ணணும். எந்த அம்பாளை வழிபடணும் அப்படின்னு கேட்டால் துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். துர்க்கையை வணங்கும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமி கூட நிற்போம், சரஸ்வதியும் கூட நின்று வந்து நின்றுருவோம். இவா மூணு பேர்த்தையும் வழிபாடு, அதாவது மும்மூர்த்திகளின் துணைவியரை வணங்கும் பொழுது உங்களுக்கு தைரியம் ஏற்படும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், அறிவு சிறந்த நபர்களாக நீங்கள் பரிமளிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முப்பெரும் தேவியரை வணங்குங்கள். குறிப்பாக நவராத்திரி வரக்கூடிய காலகட்டத்தில் முப்பெரும் தேவியரை வணங்கி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அனைத்து யோகத்தையும் அந்த முப்பெரும் தேவியர் வழங்கி சிறப்பிக்கக்கூடிய மாதங்களாக இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் விளங்கும்.
வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்க்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.